துடைக்கும் தெய்வமே,
கலக்கத்தை போக்கும் தெய்வமே, கடல் மீது நடக்க வைக்கும் தெய்வமே,
கலக்கத்தை போக்கும் தெய்வமே, கடல் மீது நடக்க வைக்கும் தெய்வமே,
கடும் புயலை அடக்கும் தெய்வமே,
கடும் புயலை அடக்கும் தெய்வமே,
கண்ணீரை எல்லாம் மாற்றும் தெய்வமே,
கண்ணீரை எல்லாம் மாற்றும் தெய்வமே,
கசப்பை அக்களிப்பாய் மாற்றும் தெய்வமே,
கசப்பை அக்களிப்பாய் மாற்றும் தெய்வமே, உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன், என்னை பெயர் சொல்லி அழைத்து, என்னை பெயர் சொல்லி அழைத்து,
என்னை பெயர் சொல்லி அழைத்து, என்னை பெயர் சொல்லி அழைத்து, உமது புகழ் பாட உதவி செய்தீரே, நன்றி செலுத்துகிறேன்.
உமது புகழ் பாட, உதவி செய்தீரே, நன்றி செலுத்துகிறேன், கிருபையால், நிலை நிற்க ஆசைப்படுகிறேன், ஆண்டவரே, நீர் சென்ற இடமெல்லாம், நன்மை செய்தீரே, இந்த இல்லத்திற்கு, நீர் செய்த நன்மைகளை, என் கண்களால் பார்க்கிறேன், நன்றி செலுத்துகிறேன், அதே போல, என் வாழ்விலும், இங்கு வந்திருக்கிற, ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய, வாழ்விலும், நீர் வசந்தம் வீச, அருள் புரிவீராக, நீர் சென்ற இடமெல்லாம், நன்மை செய்தது போல, இந்த இடத்திலும், நன்மை செய்ய போவதற்காக,
கிருபையால் நிலை நிற்க ஆசைப்படுகிறேன். ஆண்டவரே, நீர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தீரே. இந்த இல்லத்திற்கு நீர் செய்த நன்மைகளை என் கண்களால் பார்க்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். அதே போல என் வாழ்விலும் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் நீர் வசந்தம் வீச அருள் புரிவீராக. நீர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தது போல இந்த இடத்திலும் நன்மை செய்ய போவதற்காக
நன்றி செலுத்துகிறேன், நன்றி இயேசுவே, நன்றி பிதாவே, நன்றி தூய ஆவியானவரே, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
நன்றி செலுத்துகிறேன். நன்றி இயேசுவே, நன்றி பிதாவே, நன்றி தூய ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
மார்க் நற்செய்தி 6வது அதிகாரத்தில் 56வது இறைவசனம் பார்க்கிறோம். அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொதுவிடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள். அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இதோ இந்த ஆராதனை வேளையில ஆண்டவரை உள்ளத்தால தொட்டு அவருடைய சுகத்தை பெற விரும்பி வந்திருக்கிற, பெற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை தொடுகிற பிள்ளைகளா இருக்கிறீங்க. நீங்கள் மீட்பை காண்பீர்கள். ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இதோ இந்த பாடலை நாம் பாடி துதிக்கிற போது ஆண்டவர் செய்த சகல விதமான நன்மைகள், ஆண்டவரை நாம் நம்பியிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவருக்கு உகந்த ஒரு காரியத்தை செய்கிற போது அவர் நமக்கு உகந்த நீதியை அளிக்க அவர் காத்திருக்கிறார். இதோ அவருக்கு எல்லாமே லேசான காரியமாக இருக்கிறது. நம்ம நினைத்து பார்க்கிற மாதிரியான காரியங்கள் எல்லாம் அவருடைய பார்வையில் மிகவும் லேசாக இருக்கிறது. இதோ இந்த இல்லத்தை கட்டிய அந்த நிகழ்ச்சியை சகோதரி சாட்சியாக சொன்னாங்க. நானும் சாட்சியாக சொல்கிறேன். இதோ இந்த இல்லத்தை திட்டமிடுகிற பொழுது திட்டமெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு சிறிய இல்லமாக அந்த ப்ரேயர் செல் இருந்தது. அதை கட்ட வேண்டும். அது டிலாபிலேட்டட் ஆகி ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அது என்ன செய்கிறது? அதை கட்டும்போது அதோடு சேர்த்து ஒரு இன்னொரு ரூம் போடலாம், அங்கே தங்க வைக்க வரவங்களை கெஸ்ட்டுகளை தங்க வைக்கலாம் அப்படின்னு இன்னொரு அறையை குறித்து யோசித்தோம். இன்னொரு அறையை குறித்து யோசிக்கும் போது ஏன் நம்ம இன்னும் 2 அறையை கூட்டி சேர்த்து அதில் ஒரு 4 பேரை தங்க வைத்து இங்கே ஒரு ஜெப வழிபாடு நடத்த உதவி செய்யலாமே என்ற ஒரு திட்டம் வந்தது. இப்படியாக கடவுள் திட்டத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஒன்று நினைக்கவே முடியாத நிலையில் இருக்கிறப்போ அவர் என்ன செய்வார்? திட்டத்தை கொடுப்பார். இதை இப்படி செய், அதை அப்படி செய், இப்படியாக அவர் திட்டத்தை கொடுத்து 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 அந்த திட்டத்தை நிறைவு செய்யும் வரை அவர் உன்னுடனே இருப்பார். ஹல்லேலூயா. Praise the Lord.
Praise the Lord.
நிறைவு செய்து முடித்த உடனே நம்ம என்ன செய்யணும்? அவர் என்ன திட்டத்திற்காக அதை செய்ய சொன்னாரோ அந்த வேலையை நம்ம செய்யணும். அப்போ கடவுள் அங்கே வருகிற பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பார். அவருக்கு எல்லாமே லேசான காரியம்.
ஆமென்.
இதோ இந்த ஆண்டவரை உற்று பார்த்து லேசான காரியம் என்ற பாடலை பாடி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் கஷ்டமாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் லேசான காரியம் ஆண்டவரே உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
லேசான காரியம் உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். பெலனுள்ளவன் பெலனற்றவன், பெலனுள்ளவன் பெலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம், உமக்கது லேசான காரியம், லேசான காரியம் உமக்கது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதனை மண்ணாக அழிப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மண்ணாவை அளிப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். உயிரற்ற சடலத்தை உயிர் பெற செய்வது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். தீராத நோய்களை வார்த்தையால் தீர்ப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். லேசான காரியம். உமக்கது லேசான
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம், அதில் நம்ம 1வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்க பார்க்குறோம். ஆண்டவருடைய திட்டத்தின்படி தான் அவர் எல்லாவற்றையும் செய்துட்டே இருக்கிறார். மானிடரை படைத்தது முதல் அவர்களை அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிற காரியத்திலும் கூட அவர் என்ன செய்கிறாரு? திட்டம் வைத்திருக்கிறாரு. அந்த திட்டத்தின்படி மக்களை வழி நடத்துகிறார். இதை நம்ம உணர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அன்பு பிள்ளைகள், நாம் பல காரியத்துக்குள்ளே நம்ம ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஆண்டவருடைய திட்டத்தை அறியக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் எவ்வளோ காரியத்துக்குள்ளே நம்ம பிஸியாக இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னென்னா, நாம் அவருடைய காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, 1:11 இறைவசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. கடவுள், யாராவது வாசிங்க. கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகின்றார். அவரது தீர்மானத்தால் நாம் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். Praise the Lord. பார்த்தீங்களா? பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு வசனத்தை பவுலடியார் நாம் புரிந்து கொள்ளும்படியாக சொல்லியிருக்கிறாரு. கடவுள் தமது திருவுளத்தின் திட்டத்தின்படி. திருவுளம் நமக்கு தெரியும், அவர் என்ன என்ன யோசிக்கிறாரோ அதுதான் திருவுளம். அதுக்கு ஒரு திட்டம் வைக்கிறார் கடவுள். அந்த திருவுளத்திற்கு ஒரு திட்டம். அந்த திருவுளத்தின் திட்டத்தின்படி அனைத்தையும் செயல்படுத்தி வருகிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் செயல்படுத்துகிறாரு அவரது தீர்மானத்தால். ஆண்டவர் என்ன செய்கிறாரு? திட்டமிடுறாரு, அதை தீர்மானம் போடுறார். அவருடைய தீர்மானம் இப்படி தான் இது நடக்கணும்னு தீர்மானிக்கிறார். மகனுக்கு அப்படி தான் தீர்மானித்தார் இயேசு சுவாமி. என்ன தீர்மானித்தார் இயேசுவுக்கு? இவர் இப்படித்தான் மகன் பாடுபட்டு இறக்கணும் அப்படிங்கிறது கடவுளுடைய தீர்மானம். அதனால தான் மகனால் கொஞ்சம் கூட பின்வாங்க முடியல அதில். ஏன்னா தந்தையினுடைய திட்டம் அது. இன்னைக்கு நாமளுக்கும் கடவுள் என்ன செய்கிறாரு? நமக்கும் திட்டம் வச்சிருக்கிறாரு. Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆண்டவர் உனக்கும் திட்டம் வைத்திருக்கிறார். Praise the Lord. உன்னை விடுவிக்க அவர் திட்டம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை உயர்த்த அவர் திட்டம் வைத்திருக்கிறார். Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைகள் இதை அறிந்து கொள்ளணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. Praise the Lord. ஆண்டவருடைய பிள்ளைகள் இதை அறியாத ஒரு அறிவிலியாய் நின்றுவிடக்கூடாது என்பது கடவுளுடைய விருப்பம். அதனால ஆண்டவர் என்ன செய்கிறாரு? அந்த திட்டத்தினுடைய தீர்மானத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறாரு. Praise the Lord. Hallelujah.
ஆண்டவருடைய பாருங்க, அவரது தீர்மானத்தால் நாம் முன் குறிக்கப்பட்டு அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காகத்தான் நீங்களும் நானும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? முன் குறிக்கப்பட்டிருக்கிறோம். ஏனோ தானோன்னு பிறப்பிக்கப்பட்டோம் இல்லை. ஆண்டவர் அவருடைய திட்டத்தை நிறைவேற்ற உங்களையும் என்னையும் படைத்து முன்குறித்து அவர் வச்சிருக்கிறாரு. முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்து வழியாய். இன்னைக்கு அதனால தான் நற்கருணை ஆண்டவரை வச்சு நம்ம தந்தையை துதிக்கிறோம், ஆவியானவரை துதிக்கிறோம். எதற்கு? இந்த கிறிஸ்து வழியாகத்தான் ஆண்டவருடைய இரக்கம் மீட்பு உண்டு. அந்த கிறிஸ்து வழியாகத்தான் கடவுள் திட்டமிட்டு இருக்கிற அந்த தீர்மானத்தினுடைய நிறைவு உண்டு. ஆகவே கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். Praise the Lord. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைகள் பாருங்க, அவருடைய கிறிஸ்து வழியாய் அவரது உரிமை பேற்றுக்கு உரியவரானோம். உரிமை பேற்றுக்கு உரிய பிள்ளைகளாக நம்ம மாற ஆண்டவர் கிருபை செய்தார். அதனால தான் இந்த இடத்துல இன்னைக்கு நாம் உரிமை பேற்றுக்கு உரிய பிள்ளைகளா, அதாவது கடவுளுக்கு என்னென்ன சொத்து இருக்குதோ அந்த சொத்துலலாம் நமக்கு பங்கு உண்டு. Praise the Lord. அப்போது சும்மா உட்கார்ந்திருந்த பிள்ளைக்கு பங்கு கொடுப்பாரா கடவுள்? இல்லை. அப்போ ஆண்டவருடைய காரியத்தின் மீது அக்கறையாக இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவருக்காக ஓடுகிற பிள்ளைகள், ஆண்டவருக்காக எதையாவது நான் செய்ய வேண்டும், எதுவுமே செய்ய தெரியல, அட்லீஸ்ட் நான் என்ன செய்வேன், கை உயர்த்தி ஆண்டவருடைய காரியத்தை உள்ளத்தில் வச்சு நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லுகிற பிள்ளைகளை ஆண்டவர் சந்திக்க வருகிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. எல்லாரும் எந்திரிச்சு நிற்போமா?